Welcome to Sangeetha health spot. இன்றைக்கி நம்ம உமிழ்நீரை பற்றி பார்க்க போகிறோம். உமிழ்நீர் அப்படிங்கிறது வந்து அக்யூபஞ்சரில் வந்து மண்ணீரலுடைய கட்டுப்பாட்டில் மட்டும்தான் வந்து அந்த உமிழ்நீர் சுரக்கிறது. ஸோ உமிழ்நீருங்கிறது நம்மளுடைய இந்த கிளாண்ட்லேருந்து நாக்கு கடியிலிருந்து அந்த சுரபிகள் சுரக்கிறது. இது எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய உணவு வாயில் வச்ச உடனே அது நல்லா கடித்து செரிமானம் ஆகிறது, வாயிலேயே கொஞ்சம் நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகி அந்த உமிழ்நீரோட கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் ஆகி போகும்போது மட்டும்தான் டைஜஷன் ப்ராப்பராக இருக்கும், உங்களுடைய சத்துக்கள் எல்லாமே பிரிக்கப்படுகிறது. அப்போ உமிழ்நீர் வந்து செய்யக்கூடிய வேலைகள் வந்து ரொம்ப அபாரமான சக்திகள் படைத்தது வந்து அந்த உமிழ்நீர். ஸோ அது வந்து வாய் வறண்டு போனாலோ இல்லை உமிழ்நீரின் சுரபிகள் கரெக்டான பக்குவத்தில் இல்லாத காரணத்தினாலோ நிறைய டயபெட்டிக் மாதிரியான சிம்டம்ஸு நிறைய வர ஆரம்பிக்கும். ஸோ உமிழ்நீர் கரெக்டான அளவில் சுரந்து உணவோடு ஒவ்வொரு வாய் க கவலம்னு சொல்லுவாங்க, அதோட மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு போகும்போது மட்டும்தான் வந்து செரிமானத்தோட பர்ஃபெக்ட் பேலன்ஸுக்கு வந்து பிரிக்க ஆரம்பிக்கும். ஸோ உமிழ்நீர் ரொம்ப முக்கியமானது. மண்ணீரல் நல்லா திடமாகவும் ஸ்ட்ராங்காகவும் ஈரப்பதமாகவும் இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் உமிழ்நீர் பர்ஃபெக்டாக வந்து கரெக்டான குவான்டிட்டி குவாலிட்டியாகவும் அது வந்து சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ அக்யூபஞ்சரில் மண்ணீரலினுடைய சக்திகள் கரெக்டான விதத்தில் இயங்கும் பட்சத்தில் உமிழ்நீர் பர்ஃபெக்டாக வந்து வாய் காயாமல் உணவுக்கு உமிழ்நீரோட கலந்து கலந்து போகும். அதனால தான் நடுவில் சாப்பிடும்போது தண்ணியை குடிக்காதீங்க. தண்ணி வாட்டர் வந்துருச்சுன்னா உமிழ்நீர் அங்கிருந்து சுரக்காது. ஸோ ஏற்கனவே வாட்டர் வந்துருச்சு இல்லையா அப்படின்ட்டு சுரக்காது. ஸோ தண்ணியை கம்மி பண்ணிட்டு உமிழ்நீரோடவே ஒவ்வொரு உணவு கவலைகளும் நம்ம வந்து மென்று மென்று சாப்பிடும்போது மட்டும்தான் மிக்ஸ் ஆகி அதன் மூலியமாக உணவுக்குள்ள நம்ம தொண்டைக்குள்ளே அப்படி போக ஆரம்பிக்கும். ஸோ வந்து சாப்பிட்டு முடியும் வரை வந்து உமிழ்நீரிலேயே சாப்பிட்றதுக்கு குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்தும்னா உங்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபெக்ட் ஜீரணம், சளி வராத தன்மை, இதெல்லாம் இம்யூனிட்டி எல்லாம் நல்லா உருவாக்கும். அதனால் வந்து அந்த குழந்தைகள் வந்து எதிர்ப்பு சக்தியோடு வளரும். இப்போ ஆப்பிள் இந்த மாதிரி எல்லாம் ஜூஸ் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்காம எந்த பழங்களுமே வாயில் உமிழ்நீரோட மென்று மென்று நல்லா வந்து அதோட கலந்து கலந்து போகும் பட்சத்தில் ஆரோக்கியமாக இருக்கும். பற்கள் இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு எமர்ஜென்சி, ஒரு சில தவிர்க்க முடியாத சில காரணங்களால் ஜூஸ் குடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த ஒவ்வொரு சிப்பாக வாயில் வச்சு வாய்க்குள்ளே கொஞ்ச நேரம் இருந்து உமிழ்நீரோட மிக்ஸ் ஆகி விழுங்கும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு அதோட பலன்கள் முழுமையாக நம்ம உடம்புல ஒட்டும். ஸோ அதுக்கான விட்டமின்ஸ் மினரல்ஸ் பிரிக்கும் தன்மையும் ஈஸியாக மாற ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். அதோட பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை அனுபவிப்பீங்க. நன்றி, வணக்கம்.